தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள். எஸ்தர் நூலிலே குறிப்பிடப்பட்டுள்ள அபிகாயில் என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். எஸ்தர் நூல் இரண்டாம் அதிகாரம் ஏழு மற்றும் பதினைந்தாம் இறை வார்த்தை, எஸ்தர் கிரேக்கம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தை ஆகிய இறை வார்த்தைகள் அபிகாயில் என்ற பெண்மணியை பற்றி நமக்கு சொல்லுகின்றன. அபிகாயில் எஸ்தர் அரசியின் தாயாவார் என எஸ்தர் நூலானது நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. எபிரேய விவிலியத்தில் காணப்படும் எஸ்தர் நூல் மட்டுமே எஸ்தரின் தாய் பற்றிய செய்திகளை நமக்கு தருகின்றது. மாறாக கிரேக்க பிரதி எஸ்தரின் தந்தையை பற்றி மட்டுமே நமக்கு கூறுகின்றது. அதன் அடிப்படையில் அமினதாபு என்பவரே அபிகாயிலின் கணவராவார் என்பது உறுதி செய்யப்படுகின்றது. இதை தவிர இவரை பற்றி எந்த தரவுகளும் விவிலியத்திலே தரப்படவில்லை.